Hi friends, welcome to my channel S N Creations. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இன்றைக்கி இன்றைக்கி ஃபுல்லாக இருக்கிற வேலையை தான் உங்களுக்கு வந்து பிளாகாக எடுத்து போட்டிருக்கேன். மார்னிங் எழுந்ததுலேருந்து பெண்களுக்கு என்ன வேலை இருக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து குளித்து முடிச்சுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு வாசலில் விளக்கு வச்சுட்டு சாமி ரூமுக்கு வந்தாச்சு. அங்கே வந்து பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ போட்டு விட்டுட்டேன். அங்கே தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஊதுவத்தி காட்டிட்டு அடுத்தது கிச்சனுக்கு போக வேண்டிய வேலை வந்துடுது. ஆறு மணிக்குள்ளே முடிச்சிடணும் இந்த வேலையை. இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுது இல்லைங்களா, அவங்களுக்கான வேலைங்களை செய்ய ஆரம்பிக்கணும். ஆறு மணிக்கெலாம் கிச்சனுக்கு போனால் தான் அவங்களுக்கு லஞ்சை ப்ரிப்பேர் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு சமையல் செய்ய ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி லஞ்சு வந்து காரக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தது. அடுத்தது வீட்டு வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவங்கள அனுப்பி வச்ச பிறகு துணி துவைச்சி முடிச்சுட்டு வீடு அவங்க போயிட்ட பிறகு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக களைச்சி போட்டு வச்சுப்பாங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வீடு மாப் போட்டு, நாளைக்கு டியூஸ்டே காலைல இன்றைக்கி வீடு மாப் போட்டுருவேன். ஃபுல்லாக தொடச்சி முடிச்சுட்டு அதுக்குள்ளே துணி அலசி வச்சுருந்தது எடுத்துகிட்டு போய் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
மேலே எடுத்துகிட்டு போய் காய வைக்க கிளம்பிட்டேன். ஏற்கனவே அங்கே துணி துவைச்சி காய வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் நேரத்தில் காஞ்சிரும். ரிலாக்ஸாக வந்து ஒரு டீயை குடித்தாதான்ப்பா அடுத்த வேலையை செய்ய முடியும். அதோட என்னோடய வேலைகள் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.